சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, munnudaiyan ayyan வழிபாடு சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முன்னுடையான் ஐயனினுடைய திருநாமத்தை பிரித்து பார்த்தால் முன் அடை ஆண்டவர் என்று வரும். ஆக முன்னால் அடைந்த ஆண்டவர் என்றும் பொருள் கொள்ளலாம், அல்லது முன்னால் நின்று அருள்பாலிக்க கூடியவர் என்றும் பொருள் கொள்ளலாம், அல்லது முன்னால் நின்று காவல் காக்கக்கூடியவர் என்றும் அயனினுடைய திருநாமத்தை பொருள் கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது munnudaiyan ayyan என்பவர் பொதுவாக muniswarar, muniappan, muniandy ஐயன் போன்ற muniswarar ஐயனினுடைய அம்சங்களுக்கு முன்காவல் தெய்வமாக எழுந்தருளி அடியார்களுக்கு அருள்பாலிக்க கூடியவராக விளங்குகின்றார். மேலும் எவ்வாறு நாம் எந்த பூசை முறைகளை துவங்கினாலும் முதல் வணக்கமாகப்பட்டது எவ்வாறு ஆனைமுகத்தானுக்கு சேருமோ அதே போல எங்கெல்லாம் munnudaiyan ayyan எழுந்தருளிருக்கின்றாரோ ஆனைமுகத்தானுக்கு பிறகு அடுத்த பூசை ஏற்கக்கூடியவராக நமது munnudaiyan ஐயனே விளங்குகின்றார். அடுத்ததாக மூலவருக்கு என்ன படையல் படைக்கின்றமோ அதே படையல் முறையைத்தான் மூலவருக்கு முன்காவல் தெய்வமாக எழுந்தருளிருக்கின்ற நமது munnudaiyan ஐயனுக்கும் படைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக மூலவருக்கு அசைவம் படைத்தால் நமது munnudaiyan ஐயனுக்கும் அசைவத்தை படைக்க வேண்டும். மூலவருக்கு சைவத்தை படைத்தால் நமது munnudaiyan ஐயனுக்கும் சைவத்தை படைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் மூலவருக்கு என்னெல்லாம் நாம் படையலை படைக்கின்றோமோ அத்தனை படையலும் munnudaiyan ஐயனுக்கும் படைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக மூலவருக்கு முன்னால் முதல் பூசை ஏற்கக்கூடியவராக ஆனைமுகத்தானுக்கு பிறகு நமது munnudaiyan ஐயனுக்கே அந்த பூசை முறைகள் சேருகின்றது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா மூலவருக்கு முன்னால் முன்காவல் தெய்வமாக எழுந்தருளிருக்கின்ற munnudaiyan ஐயனை மட்டும் தனித்து வழிபாடு செய்யலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், மூலவருக்கு முன்னால் எழுந்தருளிருக்கின்ற munnudaiyan ஐயனை மூலவரோடு சேர்த்து இணைத்து வழிபாடு செய்து வருவதுதான் ஆக சிறந்த நல்ல பலனை தந்தருளும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு சில சந்நிதியில் ஒரு சில ஆலயங்களில் தனித்த ஆலயமாக munnudaiyan ஐயனை வைத்து வழிபாடு செய்து வருகின்றார்கள். அவ்வாறு தனித்து எழுந்தருளிருக்கின்ற நமது munnudaiyan ஐயனுக்கு தனித்த பூசைகளும் இருக்கின்றது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு தனித்து எழுந்தருளி இருக்கின்ற munnudaiyan ஐயனாக இருந்தால் அவருக்கென்று தனித்து பூசை முறைகளும் தனித்து விழாக்களும் எடுக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, ஒரு சில அன்பர்களுக்கு நமது முன்னடையான் ஐயனாகப்பட்டவர் குலதெய்வமாகவும் விளங்குகின்றார். ஆக அவ்வாறு முன்னடையான் ஐயனை குலதெய்வமாக ஏற்று வணங்கக்கூடியவர்கள் தாராளமாக முன்னடையான் ஐயனுக்கு தனித்த பூசையும் தனித்த விழாக்களையும் எடுக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா தனித்த முன்னடையான் ஐயனை வழிபாடு செய்வதாக இருந்தால் அவருக்கென்று குறிப்பாக என்னென்ன படையல்களை இடலாம் என்று கேட்கக்கூடிய அடியார்கள், சாதாரணமாக நமது muniswarar ஐயனுக்கு எவ்வாறு படையல் முறைகளை எல்லாம் படைப்போமோ, சாதாரணமாக எவ்வாறு நமது கருப்பு சுவாமிக்கு என்னென்ன படையல்களை எல்லாம் படைப்போமோ அதே போலத்தான் அவ்வாறு தான் படையல் முறைகளை நமது முன்னடையான் ஐயனுக்கும் படைக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக சுருட்டு, சாராயம், கள் போன்ற அத்தனையும் தாராளமாக நமது முன்னடையான் ஐயனுக்கும் படைக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மேலும் ஒரு கூடுதல் ரகசிய தகவலாக, நமது muniswarar ஐயனுக்கு முன்காவல் தெய்வமாக எழுந்தருளக்கூடிய ஆற்றலாகப்பட்டது muniswarar ஐயனுக்கே சேரும் என்பதால் muniswarar ஐயனே அவருடைய அம்சத்தில் இருந்து முன்னுடையான் ஐயனை தோற்றுவித்தார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக muniswarar அம்சத்தில் இருந்து அவருக்குரிய முன்காவல் தெய்வமாக அவரே தன்னுடைய அம்சமாக எழுந்தருளிருக்கின்ற காரணத்தினால் என்னவோ முன் அடை ஆண்டவர் என்ற காரண திருப்பெயர் சூட்டப்பட்டு காலப்போக்கில் முன்னுடையான் என்ற திருப்பெயராக மருவியிருக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நமது நாட்டார் தெய்வங்களுக்கு வடிவங்கள் மாறினாலும் திருப்பெயர்கள் மாறினாலும் அத்தனையும் பரம்பொருளின் சக்தி வடிவமாகவே கருதப்படுகின்றது என்பதை நாம் சிந்தையில் வைத்து கொண்டு நமது நாட்டார் தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு செய்து வருவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.